அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த பொருட்பால் அரசியல் என்ற பகுதியிலே வினைத்திட்பம் என்கின்ற அதிகாரத்திலே, அதாவது செயலில் உறுதி என்ற அதிகாரத்தில் வருகின்ற ஒரு குறளை இப்போது நாம் பார்க்கலாம். கடை கொட்க செய்தக்கதாண்மை இடை கொட்கின் எற்றா விழுமம் தரும். 663வது குறளிலே திருவள்ளுவர் சொல்லுகின்றார். கடை கொட்க என்றால் கடைசியில் வெளிப்படுவதாக அமைவது, கடைசியில் வெளிப்படுத்துதல். செய்தக்கது ஆண்மை, அப்படி செய்வதுதான் ஆளுமைத்தன்மை நிறைந்தது, உறுதித்தன்மை நிறைந்தது, பாராட்டத்தக்கது. அதாவது நீ என்ன செய்தாலும் அந்த செய்வதனுடைய பலன் மூலமாகத்தான் பிறருக்கு நீ என்ன செய்தாய் என்பது தெரிய வர வேண்டும். இடை கொட்கின், அப்படி செயல் செய்கின்ற பொழுது இடையிலேயே தெரிவித்து விட்டால் எற்றா, எற்றா என்றால் நீங்காத, விழுமம் தரும், துன்பம் தரும். அப்படி செயல் செய்கின்ற பொழுது என்ன செய்கிறாய், எப்படி செய்கிறாய் என்று நீங்கள் பல பேருக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் அது துன்பத்தை தரும் என சொல்லுகின்றார். எந்த ஒரு காரியமானாலும் சரி, அந்த காரியம் நீங்கள் செய்து முடித்த பின் அதன் பலனால் நீங்கள் பேசப்பட வேண்டும். அந்த பலன் உங்களை பற்றி பல பேர் பேச வேண்டும். எப்படி செஞ்சிருக்கான் பாரு, எப்படி செஞ்சான் தெரியலப்பா என்று பாராட்டும்படியாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்வதற்கு முன்னாலேயே செய்து கொண்டிருக்கும் போது நான் செய்கிறேன் பாரு, நான் செய்கிறேன் பாரு, நான் செய்கிறேன் பாரு என்று தம்பட்டம் அடித்து கொண்டிருந்தால், அப்படி தம்பட்டம் அடிப்பது, பெருமை பேசிக்கொள்வது, பெருமை காட்டிக்கொள்வது என்பது துன்பத்தை தரும் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். உண்மைதானே. ஏனென்றால் நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே நமக்கு ஆதரவானவர்களாக இருப்பார்களா என்றால் நிச்சயமாக சொல்ல முடியாது. வாழ்க்கையிலே போட்டி பொறாமை என்பது இருக்கின்றது, இன்ப துன்பம் இருக்கின்றது, நம்மை வஞ்சிக்க வேண்டும் நினைக்கின்றவர்கள் உண்டு, சில பேருக்கு எதிரிகள் உண்டு, அல்லது நல்லவனாகத்தான் இருந்திருப்பான், கூட இருந்திருப்பான், என்றாலும் நீங்கள் வளர்வதை பார்த்து பொறாமை கொண்டு துன்பம் தரும்னு இருப்பான். அப்போது எந்த ஒரு காரியமானாலும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்காதீர்கள், செய்யுங்க சொல்றார். Let your action speak louder than your words என்று ஆங்கிலத்தை சொல்வார்கள்.
இன்னும் சொல்லப்போனால் பிறரை நீங்கள் பழிவாங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடம் நேரடியாக பழிவாங்காமல் அவர்களே பொறாமைப்படுகின்ற அளவு ஏதேனும் ஒரு சாதனை செய்து காட்டினால் அதுதான் உண்மையான பழிவாங்கலாக இருக்கும். அதற்கு உள்ளத்திலே பொறுமை காத்து அமைதியாக திட்டமிட்டு உள்ள உறுதியோடு செய்து முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் உங்களை பழித்தவரை பழிதீர்ப்பதாகும் என்று உலக வழக்கில் சொல்லப்படுகின்றது. உண்மைதானே? ஏன்னா செய்கின்ற பொழுது ஆரவாரமின்றி செயல் செய்தால்தான் இந்த உலகம் கூட அந்த பலனை வைத்து நம்மளை பாராட்டும். படோடாபகமாக செய்வதால் மட்டுமே இல்லை, பலன் கிடைக்காமல் வெறுமனே காரியம் மாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்று பெருமை பேசுவது என்பது பலன் இல்லாமல் போகும்போது பின்னாளில் நிச்சயம் பழிக்கப்படும். அவ வாய்ச்சவடால் அவ்வளவுதான், வேற என்ன என்று சொல்லிவிடுவார்கள். சமீபத்தில் 2016 நடந்த ஒரு விஷயம், உலகையே வியக்க வைத்த விஷயம், இந்த மனிதன் எப்படி செய்தார் என்று யாருமே யோசிக்க முடியாமல் இருந்த விஷயம் என்பது திடீரென்று அறிவித்த பண மதிப்பிழப்பு முடிவு ஆகும். இந்த பண மதிப்பிழப்பு முடிவு என்பது இவர் அறிவிக்கப் போகின்றார், அதாவது பிரதம மந்திரி நாட்டு மக்களுக்கு அறிவிக்கப் போகின்றார் என்பதை கூட எல்லளவும் கூட செய்தி வெளியிடாத அளவு உள்ளுக்குள்ளே அமைதியாக இருந்து முடிவெடுத்து அறிவித்தார் என்பது உலகம் வியக்கிறது. எப்படி செய்தார் இந்த மனிதர் என்று வியக்க வைக்க, அதுவும் பாரதம் போன்ற பிரம்மாண்டமான பெரும் மக்கள் தொகை கொண்ட ஜனநாயக நாட்டிலே எவ்விதமான மக்களுடைய கொதிப்பு இல்லாமல் மக்கள் முழுவதும் ஏற்றுக்கொள்ளுகின்றபடி எப்படி செய்தார் என்று வியக்கின்றது. அப்படி செயல் மூலம் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் அவர் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் செய்ய போகிறேன் செய்ய போகிறேன் என்று வெறுமனே அறிவிப்பதில்லை. இந்த நாளிலே நடக்கும், இந்த நாளிலே முடிக்கப்படும் என்று திட்டவட்டமாக எல்லாம் தீர்மானம் செய்து செயல் வழியில் வருகின்ற பொழுதுதான் உலகத்துக்கு அறிவிக்கப்படுகிறது என்பதை அறிகின்றோம். செயல் வீரர்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கின்றார்கள். அமைதியான முறையிலே முயற்சி செய்து முயற்சி செய்து, ஏனென்றால் முன்னமையே என்ன செய்ய போகின்றோம் என்பதை தெரிவித்து விட்டால் எதிரிகள் அதனால் நம்மை தாக்குவார்கள், நம்முடைய செயலுக்கு முட்டுக்கட்டையாக இருப்பார்கள் என்பது யதார்த்தமானது. குறிப்பாக பொருட்பால் அரசியல் என்ற அந்த தலைப்பிலே வள்ளுவர் சொல்வதும் ராஜாக்களுக்கு சொல்லுகின்றார், நீங்கள் எதையும் திட்டவட்டமாக உறுதியாக செயலிலே இறங்கி செய்து காட்டி அந்த பலன் மூலம் மக்களுக்கு புரிய வையுங்கள். வெறுமனே அறிவிப்பு, அறவுரை, அறிவுரை என்பதெல்லாம் போதாதுன்னு சொல்லுகின்றார். ஏனென்றால் மக்கள் மீது நலன் அக்கறை இல்லாத, மக்கள் நலன் மீது அக்கறை இல்லாத அரசு மட்டும்தான் வெறுமனே விழா எடுப்பது, அறிவிப்பு கொடுப்பது, தனக்கு மீண்டும் மீண்டும் பாராட்டு நடத்தி கொள்வது என்று மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கும். ஆனால் நல்லாட்சி புரிகின்ற அந்த ஒரு அரசானது விளம்பரங்கள் இல்லாமல் தன்னை பாராட்டினாலும் சரி பழித்தாலும் சரி மக்களுக்கு மட்டும் நல்லது செய்வேன் என்கின்ற தொடர் முயற்சியில் இருப்பார்கள் என்பதைத்தான் மத்திய அரசு நமக்கு நிரூபித்து வருகின்றது. இன்னொரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நவம்பர் 26, 2008 ஆண்டிலே மும்பையிலே லஷ்கர் தொய்பாவுடைய தாக்குதல் நடந்தது. அப்பொழுது அந்த தாக்குதலின் போது துக்காராம் ஓம்லே என்கின்ற ஒரு போலீஸ் அதிகாரி தான் கசாப் என்பவனை தன் உயிர் போனாலும் பரவாயில்லை தப்பிக்க விடாமல் கெட்டியாக பிடித்து கொண்டார். தன் உயிர் போயிற்று என்றால் கசாபை பிடிக்க வைத்தார். அதே போல மேஜர் உன்னி கிருஷ்ணன் என்பவர் அந்த கமாண்டோ ஃபோர்ஸில் இருந்து அங்கே போராடி அங்கிருந்த தீவிரவாதிகளை அவர் மடக்கி பிடித்தார். மணீஷ் என்பவர் கூட இன்றளவும் கூட அவர் அதனால் முடக்கம் ஏற்பட்டு இன்றைக்கு அவர் மூளையிலே கூட அந்த குண்டுகளுடைய அந்த துகள் இருக்கின்றது, அதோடு பொறுத்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அவற்றையும் ஆபரேஷன் செய்து இருக்கும் என்றால் கோமாவில் போய்விடுவார் என்பதற்காக அதை பொறுத்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். சொல்லுகின்றார், என் உடல் உறப்பு இழந்தாலும் பரவாயில்லை, நாட்டுக்காக நான் செய்தேன் என்கின்ற நிம்மதி எனக்கு இருக்க சொல்கின்றார். என்ன உறுதி, செயல் உறுதி பாருங்கள், இப்படி பாருங்கள். ஆனால் இப்படி நடப்பதற்கு காரணம் என்ன ஆயிற்றுன்னு சொன்னால், ஆங்கில ஊடகம் ஒன்று வீடியோ எடுத்துக்கொண்டிருந்தான். இப்போது ஹோட்டலில் யார் இருக்கின்றார்கள், கமாண்டோ எப்படி உள்ளே போயிருக்கிறது, எத்தனை பேர் உள்ளே போயிருக்கின்றார்கள், உள்ளே தீவிரவாத எத்தனை பேர் இருக்கின்றார்கள், எங்கே நடக்கிறது, வீடியோ எடுத்து உலகத்துக்கு காட்டிக் கொண்டிருந்தார். ஆகவே எதிரிகளுக்கு தெளிவாக தெரிய வந்தது, போலீஸ் எங்கே இருக்கின்றது, இராணுவம் எங்கே இருக்கின்றது, கமாண்டோ எங்கே இருக்கின்றது தெரியும். இப்படி தெரிய வந்த காரணத்தினால்தான் அவர்களுடைய போராட்டம் 3 நாளுக்கு நடந்தது. ஆகவே என்ன செய்கிறோம் என்பதை நாம் வெளியில் சொல்லாமல் தொடர்ந்து செய்து வந்தால்தான் அதன் பலன் எளிதில் கிடைக்கும். அந்த பலன் கூட உலகம் புரிந்து கொள்ளும். செயல் செய்கின்ற பொழுதே நடுவிலே நாம் விளம்பரப்படுத்தி கொண்டே இருந்தால் நமக்கு அது இடைஞ்சலாக இருக்கும் வள்ளுவர் சொல்கின்றார். அவ்வகையிலே நாம் செயலிலே தூய்மையை காட்டி உறுதியோடு செய்து வாழ்க்கையில் சாதிப்போம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.